இந்த வார எலிமினேஷன் லிஸ்ட்ல ரைசாவை தவிர எல்லாருமே இருக்காங்க. ஏற்கனவே oviya ஜூலி வெளியேறியதால நிகழ்ச்சியோட டிஆர்பி பெருமளவு குறைஞ்சிடுச்சு. இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிறது எட்டு பேர் தான். இதுல மக்களோட வெறுப்பை அதிகமா சம்பாதிச்சதுன்னா அது shakthi மற்றும் காயத்ரின்னு சொல்லலாம். அதே போல மக்களோட அன்பை அதிகமா சம்பாதிச்சதுன்னா அது snehan மற்றும் வையாபுரின்னு சொல்லலாம். மற்றவங்க இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம இருக்காங்க. இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல எல்லாரும் இருக்கிறதால மிக குறைந்த வாக்குகள் பெறும் ஒருத்தர் அல்லது இருவரை வெளியேற்றலாம்னு தகவல் வெளியாகியிருக்கு. தற்போதைய வாக்குகளின்படி அது shakthi மற்றும் காயத்ரின்னு தான் சொல்றாங்க. ஏற்கனவே ஜூலி oviya வெளியேறிவிட்டதால களை இழந்து போயிருக்க நிகழ்ச்சியில இப்ப இவங்களையும் வெளியேற்றிட்டா நிகழ்ச்சியை நிறுத்திட வேண்டியதுதான். அதனால தான் ஒரு புது ட்விஸ்டா snehan மற்றும் வையாபுரி இவங்களை ஒருத்தர் தான் இருக்கணும்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அதையும் வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணணும்னு சொன்னதால ஸ்நேகனை வெளியே அனுப்ப தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா இப்ப இருக்க கண்டஸ்டன்ட்லயே snehan தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை வெளியேற்ற முடியாது. shakthi அல்லது gayathri இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் வெளியே போக போறாங்கன்னு தெரியுது. அதுலயும் சக்திக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.